புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா கோவிலூர் அருள்மிகு பாலபுரீஸ்வரர் ஆலய திருப்பணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசு அனுமதி வழங்கி அதன் பேரில் திருப்பணி முடிவுற்று கும்பாபிஷேகம் நடைபெற அனுமதி கேட்டு அரசுக்கு மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுற்றுச்சுவர் புனரமைப்பு பணியை பாலபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு மற்றும் கிராமத்திற்கு சம்பந்தம் இல்லாத கோவில் திருப்பணிக்கு இடையூறு செய்த தனி நபருக்கு பணி வழங்க புதுக்கோட்டை மாவட்ட இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர், செயல் அலுவலர், தேவஸ்தான கண்காணிப்பாளர் மற்றும் உதவி இளநிலை பொறியாளர் ஆகியோர் ஒருதலைபட்சமாக மேற்கண்ட சுற்றுச்சுவர் பணியை வழங்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிகிறது. எனவே மேற்கண்ட அறநிலைத்துறை அலுவலர்களை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஆலங்குடி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக செங்கப்பட்டு என்கின்ற செங்க வளநாட்டு தலைவர் ஆர் ரமேஷ் தலைமையில் ஊர் பொதுமக்கள் மற்றும் உறுப்பினர்களால் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்காட்டு நாடு என்கின்ற செங்கவள நாட்டார்கள் கோவிலூர், குப்பக்குடி, கேவி கோட்டை, புதுக்கோட்டை விடுதி, நெம்மக்கோட்டை, கரும்பிரான் கோட்டை, மேலக்கோட்டை, பத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சுற்றுச்சுவரை ஒதுக்கி இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க. எட்டு ஊர் சேர்ந்து இந்த எட்டு ஊர் கிராமம் சேர்ந்து இந்த கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிரமப்பட்டு தான் கட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே செலவாயிருச்சு. ஒரு தனிநபருக்கு இது கொடுக்கக்கூடாதுன்னு எங்களுடைய கோரிக்கை. எங்களை கும்பாபிஷேகம் தை இருபத்தெட்டு நாங்கள் வச்சிருக்கோம் கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு அவங்களுக்கு வந்து பரிந்துரை செய்யணும் தமிழக அரசு.
அதுக்கப்புறம் பல முறைகள் போய் அவங்கள்ட்ட அறநிலைத்துறையில் வந்து எங்களுடைய குறைகளை சொல்லி அவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டாங்களோ அதெல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த இடத்துக்கு உரிய, அந்த கோயில் கட்டியிருக்க இடத்துக்கு உரிய டாக்குமெண்ட்டு, இது யார் இதுக்கு முன்னாடி அனுபவிச்சுட்டு வந்தது, எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்துருக்கோம்.
யாருக்கு உரிமை அனுபவம் பண்ணது
அதெல்லாம் அவங்க கொஞ்சம் கூட செவிசாக்காம ஒரு தனிப்பட்ட நபருக்கு அவங்க வந்து பரிந்துரை பண்ணி சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் அதுக்கப்புறமும் போய்
சுற்றுச்சுவர் வந்து ஒரு நிமிஷம், யார யாராவது ஒரு இருங்க இருங்கண்ணே இருங்க.
பிறகு நான் செய்யலாம்னு அவங்கள்ட்ட கேட்டோம். எங்களுக்கு வந்து கோவிலூர் ஸ்ரீ பாலபுரீஸ்வரர் ஆலயத்தினுடைய திருப்பு அதாவது புனரமைப்பு வேலைகள் முறையானபடி செயல்படாமல் ரொம்ப காலமாக நீ நீண்ட காலமாக சிதலமடைந்து கிடந்தது. அந்த திருப்பணியை எடுத்து செய்யறதுக்கு யாரும் முன் வரல. இந்த செங்காற்று நாட்டை சேர்ந்த எட்டு கிராமத்தாரை சேர்ந்து ஒரு முறையான ஒரு கமிட்டி அமைச்சு அதுல உபயதாரர்களாக சேர்ந்து அந்த கோயில் திருப்பணிக்கு உபயதாரர்கள் அனுமதி பெற்று அந்த கோயில் திருப்பணி வேலையும் இப்ப நிறைவுற்று விட்டது. இப்ப குடமுழுக்குக்கு நாங்க தயாராக இருக்கோம். இந்த சூழல்ல வந்து இடையில ஒரு நபர்கள், குறிப்பிட்ட நபர்கள் வந்து ஒரு சிலர் அதை வந்து எங்களுக்கு அதில் பணி வேணும்னு சொல்லி இடம் கேட்டு சுற்றுச்சுவருக்கான அனுமதியை பெற்று இப்போ அதுக்கு அந்த சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு அவர் முன்வர்றாங்க. அதுக்கு நாங்கள் அதிகாரிகள்ட்ட எதிர்ப்பு தெரிவிச்சிட்டோம். நாங்கள் இது வரைக்கும் திருப்பணி முடிச்சிருக்கோம், எங்களுக்கு தான் எல்லா வேலையும் வழங்கணும், வேற நபர்களுக்கு வழங்கக்கூடாது, வழங்கினால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருங்கிறத நான் அவங்கள்ட்ட எவ்வளோ எடுத்து சொல்லியும் அதிகாரிகள் அதுக்கு செவிசாய்க்கவில்லை. இப்போ அந்த சூழல்ல அவங்களுக்கு அந்த பணியை கொடுத்தா நாங்களும் அந்த பணியை குறைவுள்ள ஒரு வேலைகளை செய்யணும், இப்போ குடமுழுக்கு வேலைகளை செய்யணும். அந்த பட்சத்தில் அவர்களும் நாங்களும் ஒரு இடத்துல நின்று வேலை பார்க்குற பட்சத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். அதனால இந்த வேலையை தற்காலிகமாக நிறுத்தி வைங்கன்னு சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை அந்த எட்டு கிராமத்தார்கள் சேர்ந்து நடத்துறோம். சம்பந்தப்பட்ட அதிகாரி வரணும், அதிகாரிகள்ட்ட இந்த விளக்கத்தை சொல்ல தயாரா இருக்கும்.
சம்பந்தப்பட்ட அதிகாரி வரணும்.
இது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாக்குறதுக்கு அடித்தளம் வைக்கிறதே வந்து அதிகாரிகள் தான், அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான்.
அவங்க இங்க வரணும். அவங்க இங்க வரணும்.
ஆமா, அதுல அனிதா மேடம் அவங்க தான், அவங்க குறிப்பா அந்த மேடம் இணை ஆணையர் வந்து அதை நான் எவ்வளவு சொல்லி கேட்கல. அந்த அம்மா அவங்க தான் அந்த ஒர்க்கை போடணும்னு சொல்லி போட்டு கொடுத்து இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை உருவாகிறதுக்கு இந்த அதிகாரிகளே காரணமா அமைச்சிட்டாங்க.
கண்காணிப்பாளர் பெரும் போராட்டம் நடக்கும். கண்காணிப்பாளர்.
அடுத்து தொடர் போராட்டம் நடக்கும். இந்த போராட்டம்ல இனி அடுத்து மறியல் போக்குவரத்து தொடர்ச்சியா உண்ணாவிரதம் தீர்வு காணாவிட்டால் தொடர் போராட்டம் தொடரும், பெரிய அளவுல நடக்கும்.
உங்க பேர் என்ன?